தாம்பரம் வண்டலூர் மேம்பாலம் மீது ஏற்பட்ட வாகன விபத்துகள். விபத்தை வேடிக்கை பார்த்த வாகனங்கள் உட்பட ஐந்து வாகனங்கள் விபத்துக்குள்ளானதால் பரபரப்பு. படப்பையில் இருந்து வண்டலூர் மேம்பாலம் மீது வழக்கம் போல் வாகனங்கள் சென்று கொண்டிருந்தன. அப்பொழுது வண்டலூர் மேம்பாலம் மீது ஷிப்ட் வெள்ளை நிற கார் சென்று கொண்டிருந்த போது பின்னால் வந்த தனியார் பேருந்து ஒன்று மோதியதில் காரில் பின்பக்கம் சேதமடைந்து கண்ணாடி உடைந்து சாலையில் கொட்டியது. இதனால் இரண்டு வாகனங்களும் மேம்பாலத்தின் மீது நின்று கொண்டிருந்தது. அப்பொழுது மேம்பாலத்தின் மீது அதிவேகமாக இருசக்கர வாகனத்தில் வந்த இளைஞர் திடீரென நிறுத்தி வைத்திருந்த தனியார் பேருந்து மீது வேகமாக மோதினார். இதில் இருசக்கர வாகனம் பேருந்தின் அடியில் சிக்கியது. இருசக்கர வாகனத்தை ஓட்டி வந்த இளைஞர் அங்கிருந்து எகிறி குதித்து உயிர் தப்பியுள்ளார். இந்த நிலையில் எதிர் திசையில் வந்த வாகன ஓட்டிகள் விபத்தை பார்வையிட்டு சென்று கொண்டிருந்த போது அப்பொழுது முன்னால் சென்ற சொகுசு காரின் மீது பின்னால் வந்த கார் வேகமாக மோதியதில் சொகுசு காரின் பின்பக்கம் சேதமடைந்தவுடன் பின்னால் வந்த காரின் முன்பக்கம் முழுவதும் நசுங்கியது. இதனால் காலை நேரத்திலேயே போக்குவரத்து பாதிப்பு ஏற்பட்டது. தகவல் அறிந்து வந்த ஓட்டேரி போலீசார் விபத்து குறித்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.